உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இன்று புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய புது வருடம், இந்த நாள்ல இன்று இரவு இந்த நேரத்தை தவற விடாதீர்கள். உங்கள் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக நீங்கும். எந்த நேரத்தை நம்ம சரியாக கடன் தீர பயன்படுத்திக்கணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். புது வருடம் நமக்கு இன்னைக்கு சிறப்பாக பிறந்துருச்சு. இந்த புது வருடத்துல இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்களும், முக்கியமாக இன்னைக்கு நிறைய பேர் இருக்கக்கூடிய பிரச்சனைன்றது வந்து கடன் பிரச்சனை. ஸோ அது கண்டிப்பாக நமக்கு நீங்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு சில விஷயங்களை வந்து இந்த நாள்ல நம்ம செய்யறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வருடம் புதன்கிழமை அன்னைக்கு நமக்கு வந்து அபிஜித் நட்சத்திரமும் வந்திருக்கு, புது வருடமும் பிறந்திருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாக கருதப்படுது. முக்கியமாக அந்த அபிஜித் நேரம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு 24 நிமிஷம். இந்த 24 நிமிஷத்துல நீங்க கடவுள்கிட்ட என்ன வேண்டுனாலும் அது உடனே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இறைவன் கிட்ட இந்த நேரத்துல ஏதாவது ஒரு வேண்டுகோளை வந்து வைங்க. அது வந்து நல்ல ஒரு வேண்டுதலாக இருக்க வேண்டும், நேர்மையான ஒரு வேண்டுதலாக இருக்கணும். யாரையும் வந்து துன்புறுத்துற மாதிரி நம்ம வேண்டுதல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்ல மனதோடு நீங்க ஒரு வேண்டுதல் வச்சீங்க அப்படின்னா உடனடியாக அது பலிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சோ நம்ம வந்து இந்த புது வருடத்துல எனக்கு வந்து இந்த தேவை இருக்கு, இல்ல இந்த கடனை வந்து நான் கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த நேரத்துல தெய்வத்துக்கிட்ட நீங்க வழிபாடு செய்யுங்க. அது எப்பவுமே நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அந்த ஒரு அளவுக்கு பவர் இந்த அபிஜித் முகூர்த்தத்துக்கு இருக்கு. சோ அந்த வகையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா 11:34 மணில இருந்து 11:59 மணி வரைக்கும் நைட்ல இந்த முகூர்த்த நேரம் வந்து வந்திருக்குங்க. சோ இந்த நேரத்துல இறைவன் கிட்ட நீங்க உங்களுடைய வேண்டுதலை வந்து வைங்க. இந்த அபிஜித் அப்படின்றது பாத்தீங்கன்னா 27வது நட்சத்திரத்துல 28வது நட்சத்திரமா வரக்கூடியது. சோ நமக்கு வந்து இந்த நட்சத்திரத்தை மயில் இறகுல முருகப்பெருமான் வந்து ஒளிச்சு வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இந்த நேரத்தை இப்ப என்ன வேண்டுமோ அது நிச்சயமாக நடக்கும் அப்படின்றதுனால இதை வந்து மக்கள் தவறா பயன்படுத்திடுவாங்க அப்படின்ற காரணத்தினாலேயே முருகன் வந்து தன்னுடைய மயில ஒளிச்சு வச்சிருக்கதா சொல்லப்படுது. சரி, நீங்க வந்து இப்ப இந்த நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா 2 மண் அகல் விளக்குகள்ல நெய் ஊத்தி ஒரு தீபம் வந்து எடுத்துக்கோங்க. அந்த தீபத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து ஏதாவது ஒரு கோரிக்கை, நிறைய கோரிக்கைகளையும் ஒரே நேரத்துல வைக்காதீங்க. ஏதாவது ஒரு கோரிக்கை இருக்கும் இல்லையா, அந்த ஒரே ஒரு கோரிக்கையை நீங்க வந்து கிருஷ்ண பரமாத்மா கிட்ட வைங்க. உங்களுடைய வேண்டுதல் நியாயமான கோரிக்கையா இருக்கணும். அது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துறபடியாகவோ அடுத்தவங்களுக்கு துன்பம் விளைவிக்கும்படியாகவோ நம்மளுடைய வேண்டுதல் இருக்கக்கூடாது. இந்த நேரத்துல நீங்க வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுக்கு புண்ணிய காரியங்கள் ஏதாவது செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது வந்து நடக்கும். பெரிய புண்ணிய காரியம் பெருசா நீங்க ஒண்ணும் பண்ணணும் அவசியம் இல்லைங்க. அடுத்த நாள் ஒரு 2 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம், இல்ல ஏதாவது அன்னதானம் செய்யலாம். உங்களுக்கு உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி உங்களால என்ன செய்ய முடியுமோ, ரொம்ப முடியலங்க அப்படின்னா ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்து நாய்க்காவது கொடுக்கலாம். ஏதாவது ஒண்ணு நீங்க வந்து செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஸோ நீங்க வந்து அதே நேரத்துல இந்த அபிஜித் ஸ்துதி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கூகுள்ல போட்டீங்கன்னா கிடைக்கும். அந்த ஸ்துதியுமே ஒரு 27 தடவை சொல்லிட்டு நீங்க வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்க வேண்டுதல் வந்து நிறைவேறும். இந்த வருடம் உங்களுக்கு அற்புதமான வருடமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.